தீக்கிரையானால் என்று ஆகாமல், தீக்கிரையானால் என்று ஆகாமல் சீதை அந்த தீயே வணங்கும் இரையானாள். தீக்கிரையானால் என்று ஆகாமல் சீதை அந்த தீயே வணங்கும் இரையானாள். இலக்குவன் கிழித்த கோடு எல்லை கோடு, ராமன் கிழித்த கோடு சந்தேக கோடா? அவசரம் அவசரமாய் அவன் எடுத்த முடிவுகள் அந்த வில்வீரனுக்கு அவசரங்கள் அல்லவா? கவிச்சக்கரவர்த்தி கம்பனே, இவைதாம் சந்தேகம் பற்றிய என் சந்தேகங்கள். இவைதாம் சந்தேகம் பற்றிய என் சந்தேகங்கள். ஒரு வில், ஒரு இல், ஒரு சொல் என காப்பியம் புனைந்த உனக்கு ஒரு செல் ஓயாத சொல் என்று வாழ்கின்ற இணைய தலைமுறையின் கேள்வி இது. விடைகளை வாட்ஸ்அப்பில் அனுப்பு. இப்போது எனக்கு விடை கொடுத்து அனுப்பு. நன்றி.